Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். வாஸ்துவுமே பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்குமே சரி, வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வையும் பரிகாரத்தையுமே சொல்லிகிட்ருக்கோம். எல்லாமே ஆன்லைன் கன்சல்டேஷன் தான். சென்னையில் இருக்கீங்கன்னா நேரடியாகவும் விசிட் பண்ணலாம். சரி, இப்போது உங்களுக்கு வாஸ்து கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலும் சரி, ஜாதக ரீதியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சரி, நம்மளுடைய காண்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு, அதற்கு தொடர்பு கொண்டுங்க. தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்? பொதுவாக நாகதோஷம். இந்த நாகதோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா ராகுகேது வந்து இந்த இரு கிரகமுமே நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரு கிரகங்கள் பாம்பினுடைய அம்சம்தான். ஸோ இந்த ராகு கேது ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து பாதகமான அமைப்பில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நாகதோஷம் ஏற்படுறது அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஜாதகருமே சொல்கிறது தான். ஸோ இதுக்காக நிறைய பேர் வந்து நாகதோஷம் இருந்தாவே பொதுவான கருத்து என்ன? திருமணம் தாமதம் ஆகும். இதுதான் வந்து பொதுவான கருத்து, எல்லார்கிட்டையுமே பரவிட்டு இருக்கு. அதே நாகதோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்தவங்களும் இருக்காங்க. சரி, இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, இந்த நாகதோஷத்தால் தடைகள் வராமல் இருக்க பரிகாரம் வந்து என்ன செய்யணும், எந்த கோவிலில் செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஒரு மூன்று நான்கு கோவில்கள் வந்து சொல்கிறேன். அந்த கோவில்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊருக்கு எது பக்கத்தில் இருக்கோ தாராளமாக நீங்கள் அந்த சன்னதிக்கு போய் பரிகாரத்தை செஞ்சு கொள்ளலாம். ஆனால் நாகதோஷம் இருக்குன்ற பட்சத்தில் வந்து திருமணம் செய்வதற்கு முன்பாக கட்டாயம் நிவர்த்தி செய்யாமல் செய்யவே கூடாது. இல்லைன்னா ராகுகேதுவால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது நிம்மதியாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில் சடனாக ஒரு ட்ராப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணிடுவார். சரி, இப்போ முதல் கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முதல் கோவில் பரிகார கோவில் அப்படின்னு பார்த்தோன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தூர் மாவட்டத்தில் நமக்கு வந்து ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரும் ஞான பரசுராம்பிகையும் இந்த திருக்கோயிலில் வந்து நமக்கு காட்சி அளித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோவிலுடைய சிறப்பு இன்னொரு விஷயமும் இருக்குது. சிவபெருமானுடைய பஞ்சபூத சிவஸ்தலமாக வாயு என்கிற இந்த காற்று பஞ்சபூத தன்மையை கொண்ட இந்த சிவலிங்க மூர்த்தி மூலவரானவர் தெய்வமாக இங்கு அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். சரி, இப்போ இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ராகு கேது அப்படிங்கிற ஒரு பரிகார பூஜை சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்துட்ருக்குறாங்க. யார் யார் ஜாதகத்தில் வந்து ராகு கேதுவுடைய தோஷங்கள் இருக்கோ கட்டாயம் இந்த கோயிலுக்கு போகலாம். ஸோ இப்போ ஒரு ஜாதகருக்கு பாதகமான ஒரு நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க, கால சர்ப்பதோஷம்னு சொல்லுவோம். ஸோ ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கி இருக்குன்னா அதுவே ஒரு வகையான நமக்கு தோஷத்தை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். எதுலேயுமே இந்த முயற்சிகளில் தடை, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும். ஸோ ராகு கேதுனால எப்படிப்பட்ட தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் அமைந்து இருந்தாலும் தாராளமாக இந்த கோவில் உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் வாரத்தில் ஏழு நாட்களுமே காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்குமே ராகு கேது கிரகங்களுக்கு இந்த பரிகார பூஜை அப்படிங்கிறது இந்த கோயிலில் வந்து நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஏழு நாட்கள்லையுமே சரி, ஒவ்வொரு கிழமையிலையுமே சரி, ராகு கால நேரத்தில் தான் வந்து இந்த நாகதோஷத்திற்குரிய பரிகார பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல பலனையுமே நமக்கு அளித்து கொடுக்கும். எவ்வளோ பேர் திருமணமாகாமல் இருக்கீங்க, தடைகளோடு இருக்கீங்க, அல்ல திருமணமாகி பிரச்சனைகளோடு இருக்கீங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு நிவர்த்தி பூஜை மட்டும் செஞ்சுட்டு வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இரண்டாவது பரிகார கோயில் எங்கே இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த இரண்டாவது பரிகார கோயில் அப்படின்னு பார்த்தோன்னா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பூவிருந்தவல்லி என்று சொல்லக்கூடிய ஊரில் வந்து திருவேற்காடுன்ற ஊரில் அமைந்திருக்கு. அங்கே என்ன கோயில்? ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோயில் தாங்க. இந்த கோயிலில் மூலவர் யாருன்னு பார்த்தோன்னா ஸ்ரீதேவி கருமாரியம்மன் வந்து நாக வடிவத்திலையும் அம்பிகை ரூபத்திலையும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். ஸோ இந்த கோயிலில் வந்து பாம்பு புற்று வழிபாடு அப்படிங்கிறது எல்லா பக்தர்களுமே சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மன் அம்பாலை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பாம்பு புற்றுக்கு பசும்பால் ஊற்றி குங்கும அர்ச்சனை செய்து இந்த ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு செஞ்சிங்கனாவே ராகு கேதுனால ஏற்படுகின்ற பாதிப்புகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு குறைந்துவிடும். சரி, இப்போ அடுத்தது மூன்றாவது கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாவது கோயில் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் தான், தஞ்சாவூர் கிட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்திருக்கு. ஸோ எந்த ஊருன்னு பார்த்தோன்னா கீழ பெரும்பள்ளம். இந்த ஊரில் ஸ்ரீ நாகநாத சுவாமி சௌந்தர நாயகி உடன் இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் தான் மூன்றாவது பரிகார கோயில்.
இந்த கோயில் பார்த்தோன்னா நவகிரகங்களில் கேது பகவானுக்குரிய பரிகார ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். ஜாதகத்தில் கேது பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்களும் சரி, நாகதோஷம் தீருவதற்கும் சரி, காலசர்ப்ப தோஷமும் சரி, இந்த தோஷங்கள் நீங்குவதற்கு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் நீராடிட்டு வந்தீங்கன்னாவே போதுமானதாக இருக்கின்றது. நீராடிட்டு வந்த பிறகு புத்தாடைகளை அணிந்து கோயிலின் தெய்வமான இந்த நாகநாத சுவாமியையும் சௌந்தர நாயகி அம்பாளையும் நீங்கள் வழிபாடு செஞ்ச பிறகு தான் வந்து கேது பகவானுக்கு நீங்கள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்கிறதாகட்டும், தீபமேற்றி வழிபாடு செய்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் செய்யணும். ஸோ இது மாதிரி முறைப்படி செஞ்சிங்கன்னா தான் நாகதோஷம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படுகிற தடைகள்லாம் வந்து நிவர்த்தி கிடைக்கும். சரி, இப்போது அடுத்தது நான்காவதாக கோயில். நான்காவது பரிகார கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் என்ற ஊரில் தான் வந்து இந்த கோயில் வந்து அமைந்திருக்கு. இங்கே வந்து மூலவராகிய திருப்பாம்புரநாதர் பிரம்மராம்பிகை உடன் இருந்த கோயிலில் வந்து காட்சி தந்துட்டுருக்காங்க. திருக்காளஹஸ்தி ஆகட்டும், திரு நாகேஸ்வரம் ஆகட்டும், இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போக முடியாதவங்க இந்த திருப்பாம்புரம் கோயிலில் போயிட்டு ராகுகேது பரிகார பூஜை செஞ்சுட்டு ராகுகேதுக்கு உண்டான ஒரு பரிகார பூஜையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இந்த கோயிலில் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் மூலவரை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே வந்து பெரிய ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதி விசேஷமான ஒரு தீர்த்தம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. ஸோ அங்கே நீராடிட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வரும்பொழுது நாகதோஷத்தால் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு விலகிவிடும். இதுதாங்க நான்கு விசேஷமான பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம் நாகதோஷத்துக்கு. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி, உறவினர்கள்லையும் சரி, நிறைய பேர் வந்து நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு திருமணமாகாதவங்க நிறையா பேர் இருந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் எதுவோ அங்கே போய் பரிகார பூஜை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் திருமண தடை விலகி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமைத்து கொடுக்கும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.